நிறைய எனர்ஜி இருக்குதுன்னு சொல்கிறோம். பசிக்கு நம்ம காய்கறியை உணவாக எடுத்துக்க முடியுமா? இங்கே விவசாயம் வந்து வர்த்தக தொழிலாக ஆயிடுச்சு. விவசாயம் ஃபஸ்ட்டு உணவு தொழிலாக இருந்தது. காய்கறிகளை நீராவியில் வேக வச்சு பயன்படுத்திக்காங்க. பச்சையாக சாப்பிடாதீங்க. ஆடு மாடையும் வச்சுருக்கோம், விலங்கினங்களையும் வச்சுருக்கோம். வந்து விடுறோம். விலங்கு ஃப்ரூட் சாப்பிடுமா? எது சாப்பிடும்? இலை தலையாக இருக்கிற காய் தான் வந்து அது சாப்பிடும். ஏன்னா அதுதான் வந்து அதுக்கு குயிக்காக ஜீரணமாகும். நச்சுக்கல்லால் தான் நோய் உருவாகுது. இப்போ நச்சு தான் முழுமையாக நீங்கணும். மகிழ்ச்சி. இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா காய்கறி. காய்கறியில் தான் நிறைய சத்து இருக்குது, நிறைய நோய்களுக்கு அது மருந்தாக இருக்குது, அதில் நிறைய விதமான விட்டமின்ஸ் இருக்குது, நிறைய எனர்ஜி இருக்குதுன்னு சொல்கிறோம். பசிக்கு நம்ம காய்கறியை உணவாக எடுத்துக்க முடியுமா? நிறைய பேர் சொல்லுவாங்க கேரட் சாப்பிடும், பீட்ரூட் சாப்பிடும், அதுக்கடுத்து கிழங்கு வகைகள். அதெல்லாம் கிழங்கு வகைகள். காய் ஆக்சுவலாக காய் அப்படின்னா பழமாகாத தன்மை, காய்ந்து போகக்கூடிய தன்மை தான் காய். எது வந்து காயின்னு நம்ம சொல்கிறோமோ காய்ந்து போகக்கூடியதான் காய். காய்ங்கிற பேர் காயும் தன்மை, காயும் தன்மையுடைய பேர் தான் காய். அதுக்கடுத்து இன்னொன்று சொல்கிறோம் இல்லைங்களா, பழமாகக்கூடியது. பழத்துக்கு முந்தின ஸ்டேஜ் காய். இங்கே நிறைய பேர் பச்சை காய்கறிகள் அப்படியே சாப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு காய்கறிகள் எப்படி உருவாகுதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் தோட்டத்தில் போட்டு உருவாக்குறீங்களா? விதை எங்கேருந்து வருது? காய்கறியில் விதை எங்கேருந்து வருது? அந்த மண்ணில் விதை விதைக்கக்கூடிய மண் என்ன தன்மையில் இருக்குது? அடுத்து அது வளர்றதுக்கு என்னென்ன உரங்கள் போடுறாங்க, அது வளர்றதுக்கு என்னென்ன உரங்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வளர்ந்ததுக்கப்புறம் அதை அறுவடைக்கு என்ன அறுவடைக்கு அடுத்து அறுவடை முடிச்சிட்டாங்க. அறுவடை முடிச்சுட்டு விற்பனைக்கு வருது. விற்பனைக்கு என்ன கெமிக்கல்லாம் ஆட் பண்ணுறாங்க? ஏன்னா வந்து இங்கே விவசாயம் வந்து வர்த்தக தொழிலாக ஆயிடுச்சு. விவசாயம் ஃபஸ்ட்டு உணவு தொழிலாக இருந்தது. ஃபஸ்ட்டு உணவு தொழிலாகாது, அது வேறு சப்ஜெக்ட். உணவு உணவு தான். இப்போ வந்து உணவு தொழிலாகாது, இப்போ அது வந்து வர்த்தகமாயிடுச்சு. இப்போ இவ்வளோ விஷயங்கள் தாண்டி உங்கள் கைக்கு அது எப்படி வருது? அந்த உணவை நீங்கள் பச்சையாக எடுத்துக்கும் போது, ராவாக எடுத்துக்கும் போது, தினமும் அதை நீங்கள் உணவில் பயன்படுத்தும் போது வந்து பச்சையாக நீங்கள் சமைக்காமல் பச்சையாக நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா வந்து முதல்ல கழிவுகள் நீங்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதோட மெயின் ரீசன் என்ன அப்படின்னா வந்து கழிவுகள் வந்து நோய் கிடையாது, நஞ்சு தான் நீக்கணும். நம்ம உடம்புல நச்சுக்கல்லால் தான் நோய் உருவாகுது. இப்போ நச்சு தான் முழுமையாக நீங்கணும். இப்போ காய்கறிகளில் இந்த தன்மையில் நம்ம இருக்கும்போது சமைச்சா மட்டும்தான் அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் மற்ற எல்லாமே நீங்கும். ஒன்று சமைச்சு சாப்பிடணும், இல்லைட்டா சுட்டு சாப்பிடணும், இல்லட்டா நீராவியில் வேக வச்சு சாப்பிடணும். நீங்கள் நல்லது நல்லதுன்னு நீங்கள் பச்சையாக சாப்பிட்றது நல்லது. நிறைய பேர் நான் வெயிட் ரிடக்ஷன் ஆகியிருக்கேன், நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், ஹெல்த்தியாக இருக்கேன், அன்குக்குடு ஃபுட்டு அன்குக்குடு ஃபுட்டுன்னு நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க.
எந்த காய்கறிலையாவது எந்த காய்கறிலையாவது வந்து கிழங்கு வகை தவிர எந்த காய்கறில குளுக்கோஸ் ஐட்டம்ஸ் இருக்குதா? அடுத்து காய் வச்சு சமையல் பண்ணுறாங்க. அந்த சமையலில் பழங்கள் இல்லாமல் சமையல் பண்ண முடியுமா? காய்கறி இல்லை, புளியப்பழமாக இருக்கட்டு, மாங்காய் இருக்கட்டு, தேங்காய் இருக்கட்டு, எலுமிச்சம்பழமாக இருக்கட்டு, தக்காளியாக இருக்கட்டு, எந்த பழங்கள் இல்லாமல் உங்களால் சமையல் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அந்த பழங்களோட சுவை சேர்ந்தாதான் நீங்கள் அதை வாயில் வச்சு கூட பார்க்க முடியும். அதனால் வந்து காய்கறிகளை சமைச்சு பயன்படுத்துங்க, நீராவியில் வேக வச்சு பயன்படுத்திக்காங்க, பச்சையாக சாப்பிடாதீங்க. இப்போ அதான் நான் எல்லா பதிவுலையும் சொல்கிறது தான். இங்கே நல்லா பசியோடு இருக்கீங்க, ஒரு சைடு ஃபுல்லாகவே வெஜிடபிள்ஸாக வச்சுருக்கோம், இன்னொரு ஃபுல்லாக ஃப்ரூட்ஸாக வச்சுருக்கோம். நல்ல பசியோடு இருக்கீங்க, இந்த சைடு ஃபுல்லாக ஃப்ரூட்ஸு, இந்த சைடு ஃபுல்லாக வெஜிடபிள்ஸாக வச்சுருக்கோம். ஒரு அதே மாதிரி ரெண்டு நாள் பசியாக உங்க கூட ஒரு ஆடு மாடையும் வச்சுருக்கோம், விலங்கினங்களையும் வச்சுருக்கோம். வந்து விடுறோம். விலங்கு ஃப்ரூட்ஸ் சாப்பிடுமா? எது சாப்பிடும்? இலை தலையாக இருக்கிற காய் தான் வந்து அது சாப்பிடும். ஏன்னா அதுதான் வந்து அதுக்கு குயிக்காக ஜீரணமாகும். இதில் வந்து அதுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்காது. இதில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அதனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க. பச்சையாக நீங்கள் டேஸ்ட்டுக்கு வேணால் சாப்பிட்டுக்கலாமே தவிர அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க. சாப்பிட்டா நல்லது நல்லது அப்படின்னு நினைக்காதீங்க. விருந்து மருந்தும் மூணு நாள் தான். அதனால் காய்கறிகளில் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குன்னா நம்ம உடம்புல உபாதைகள் அதிகமாக இருக்குது. அதனால் விருந்து மருந்து மூணு நாளைக்கு அளவாக பயன்படுத்திக்காங்க. அதில் நிறைவான சக்தியை நீங்கள் சமைச்சு தான் பயன் எடுத்துக்காங்க. அது உடம்புக்கு சக்தியாக மாறும். அவியல் முறையாகவோ பொரியல் முறையாகவோ சுட்டு பயன்படுத்தியோ நீராவியில் வேக வச்சோ இல்லட்டா சூப் வடிவத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் எனர்ஜி சக்தி ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதனால் காய்கறிகளை அதிகமாக உணவுக்கு அதிகமாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. அதுவும் பச்சையாக கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா? உணவோடு எடுத்துக்காங்க. அடுத்து வந்து காய்கறி சாப்பிட்றதுல இன்னொரு மெத்தடுமே நான் சொல்லிக்கிறேன். நான் நீங்கள் வீட்டில் கூட்டு வைக்கிறீங்கல்ல, எந்த கூட்டு வச்சாலும் நீங்கள் அதுக்கு வந்து நம்ம ரைஸில் சாப்பிடுவோம், சப்பா எதுலனாலுமே அது கூட அந்த கூட்டுக்கு நம்ம ரைஸோ சரி சப்பாத்தியோ சரி வச்சுருப்போம். அந்த வெஜிடபிள்ஸை குழம்பு இல்லாமல் அது கூட கூட்டை மட்டுமே விரவி நீங்கள் சாப்பிடுங்க. அதில் இருக்க கிடைக்கக்கூடிய சக்தி எல்லாமே முழுமையாக கிடைக்கும். நீங்கள் ஒரு உடல் நலமும் என்ன சொல்கிறது வந்து அதை சாப்பிடக்கூடிய விருப்பம் நாட்டமும் அதில் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் காய்கறிகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உடம்புக்கு கிடைக்கக்கூடிய சக்தி ஆற்றல் முழுமையாக கிடைக்கும். முழு சக்தியோடு நீங்கள் இயங்கலாம். இப்போ எல்லாருமே உடம்பு முடியல அப்படின்னா பழங்கள் நிறைய சாப்பிடுங்க, அதில் நிறைய சத்து இருக்குது, நிறைய எனர்ஜி இருக்குது. இப்போ எந்த வகையான பழங்களில் நம்ம உடம்புக்கு தேவையான சக்தி அதிகமாக நமக்கு கிடைக்குது, எந்த பழங்கள் நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்புலேருந்து சக்தி லாஸ் ஆகுது? பழங்கள் எல்லாமே நம்ம நல்லதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ எந்த பழங்கள்லேருந்து சாப்பிட்டா நம்ம அதை அளவாக பயன்படுத்தணும், எந்த பழங்களை நம்ம மருந்தாக பயன்படுத்துறது, எது நமக்கு சக்தி அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயம்னா, நீர்ச்சத்து உள்ள பழங்கள், சாத்துக்குடியாக இருக்கட்டும், ஆரஞ்சாக இருக்கட்டும், லெமனாக இருக்கட்டும், அந்த நீர்ச்சத்து உள்ள பழங்கள் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா விதமான எனர்ஜியுமே அது இன்ஸ்டண்ட்டாக நமக்கு நல்லாவே கொடுக்கும். அதை நீங்கள் தேன் கலந்து சாப்பிடலாம். புளிப்பு சுவை ஏற்பட பழங்கள் எல்லாமே கனி, கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. கனி வந்து மனிதனின் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு முதல் உணவாக இருக்கிற தாய்ப்பாலுக்கு அடுத்ததாக நீங்கள் பழங்கள் தான் ஒரு முதல் உணவாக இருக்கும். இப்போ அந்த முதல் உணவு முதல் உணவு அந்த கனியை நீங்கள் எப்படி இருக்குன்னா, அது கனி ரசம் கனிஞ்சு இருக்கிறது, கனிந்த பொருள் தான் அது கனி. இப்போ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய தேனாக இனிக்கக்கூடியதாக இருக்கணும். அப்படியாப்பட்ட பழங்கள் மட்டும்தான் உங்களுக்கு உடம்புலேருந்து எளிமையாக ஜீரணமாகி சக்தி எனர்ஜியை கொடுக்கும். இப்போ அதனால தான் வந்து லெமன் ஜூஸோ சாத்துக்குடி ஜூஸோ புளிப்பு சுவை இருந்தது அப்படின்னா தண்ணி கலந்து அதில் தேன் கலந்து மட்டும்தான் நீங்கள் சாப்பிடணும். சாப்பிடும்போது மட்டும்தான் எனர்ஜி இருக்கும். இதே இது நீங்கள் வாழக்கூடிய இடம் ரொம்ப குளிர்ச்சியாக இருந்ததுன்னா வெதுவெதுப்பான தண்ணி, வெதுவெதுப்பான தண்ணியில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முழு எனர்ஜி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கழிவு நீக்க பழங்கள்லாம் பப்பாளி சாப்பிட்டா நல்லா மோஷன் போகும், நல்லா ஃப்ரீயாகணும். அது உடல் உபாதை இருக்கும் நேரங்களில் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். பப்பாளி நீங்கள் சரி, கொய்யாவும் சரி, பலாப்பழம், பப்பாளி, கொய்யா, பலா, இந்த பழம் நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா மறுநாள் மலம் போகும்போது அந்த பப்பாளி பழ ஸ்மெல்ல தான் உங்களுக்கு அந்த மலமே போகும். கொய்யாவும் நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்க, மறுநாள் மலம் நல்லா ஃப்ரீயாக போகும் அப்படின்னா அதே ஸ்மெல்ல தான் போகும். பலா அதுவும் நீங்கள் அளவுக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுவும் அதே ஸ்மெல்ல தான் போகும். அப்போது வந்து இது அளவுக்கு அதிகமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா உடம்புல இருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி அது அதிகமாக எடுத்துட்டு தான் போகுமே தவிர உடம்புக்கு எனர்ஜியை கொடுக்காது. நீர்த்தன்மை உள்ள பழங்கள் நீங்கள் எவ்வளோ அதிகமாக எடுத்துக்கிறீங்களோ அது உடம்புக்கு எனர்ஜியாக இருக்கும். அதே போல் ட்ரை ஃப்ரூட்ஸ், காஞ்ச தன்மை, அந்த நீரோட தன்மை அதுக்குள்ளே காஞ்சி போய் இருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ், நெல்லிக்காய், காஞ்ச நெல்லிக்காவாக இருக்கட்டும், பேரிச்சம் பழமாக இருக்கட்டும், காஞ்ச உலர் திராட்சை திராட்சையாக இருக்கட்டும், அதுலேயுமே வந்து அந்த பழங்கள் இருக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கும். அதையும் நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம்னா ஊற வைங்க. ஊற வச்சிங்கன்னா அதோட தன்மை இன்னும் இலகுவாயிரும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் சாப்பிட்டு அளவாக சாப்பிடுங்க. இல்லைன்னா கொதிக்க வச்சு ட்ரை ஃப்ரூட்ஸை கொதிக்க வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா பாலில் கலந்து அதே மாதிரி எடுத்துக்கும் போது வந்து அந்த பழங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி முழுமையாக கிடைக்கும். புளிப்பான பழங்களை நீங்கள் அதிகமாக எடுத்தீங்க அப்படின்னா வந்து உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி கண்டிப்பாக லாஸ் ஆகும். ஆப்பிள் நம்ம சாப்பிடக்கூடிய இதில் வந்து ஆப்பிள் வந்து மாவு மாதிரி இருக்கும். அதான் மாவு ஆப்பிள், அது கிழங்கு தன்மையாக இருக்கும். பனி பிரதேசங்களில் விளையக்கூடியது. அப்போ அந்த ஆப்பிளை ஜூஸாக மட்டுமே பயன்படுத்துங்க, உடம்புல இருக்கிற எனர்ஜி லாஸ் ஆகாது. இல்லைன்னா ஆப்பிளை நல்லா தோலோட கட் பண்ணி வேக வச்சு குழந்தைகள் கொடுக்குற மாதிரி நீங்கள் வேக வச்சு சாப்பிடுங்க, உடம்புல இருக்கிற எனர்ஜி லாஸ் ஆகாது. வாழைப்பழம் சாப்பிட்டா மோஷன் போகுதுன்னா வாழைப்பழம் அப்படியே போயிடும். உடம்புக்குள்ளே எந்த இதுவுமே கழி எந்த வித கழிவுகளுமே வைக்காது அப்படிங்கிறது அது அப்படியே போயிடும் வாழைப்பழம். ஏன்னா மலம் தான் மனிதனின் பலம்.
மலம் உங்கள் உடம்புல எந்த தன்மையில் இருக்கோ அதான் டாக்டர்ஸ் டெஸ்ட் பண்ணுவாங்க. மோஷன் என்ன இதில் வந்து உங்களுக்கு அவுட்புட் ஆகுதோ அதை போல தான் உங்கள் உடம்புல எனர்ஜி அது எடுக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால் தேவையில்லாமல் இது சாப்பிட்டா நல்லது, அது சாப்பிட்டா நல்லது அப்படின்னு உங்கள் உடம்புக்கு எந்த சுவை பிடிக்குதோ, என்ன டேஸ்ட்டு பழம் பிடிக்குதோ அந்த பழங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. உடலையும் மனதையும் மகிழ்ச்சியாகவும் ஒரு இன்பமாகவும் வச்சுக்காங்க நீங்கள், சரிங்களா? இது நல்லதா இது கெட்டதா அப்படின்னு உங்கள் உடம்புக்கு தான் தெரியும். அது உடலுக்கு தனி அறிவு இருக்குது. ஆனால் தேவையில்லாமல் எல்லா பழங்களையுமே எடுத்து எல்லா பழங்களையுமே ஒரே நேரத்தில் சாப்பிட்றது, அளவுக்கு அதிகமான பழங்களை எடுத்துக்கிறது நல்லது நல்லது அப்படின்னு பழம் சாப்பிடு பழம் சாப்பிடுன்னு பழம் பழம் அந்த அளவுக்கு இனிப்பாக தித்திப்பாக இருக்கணும். அதுலேருந்து நீங்கள் சாப்பிடும்போது எனர்ஜி டல்லாகக்கூடாது, கழிவுகள் அளவாக போகணும். அதுலேருந்து எனர்ஜி கிடச்சிதுன்னா தான் உங்கள் உடம்புக்கு சக்தி ஆற்றலாக மாறும். நீர் சத்துள்ள சாறு சக்கை பிழிஞ்சதுன்னா சக்கையாக சாறு வரக்கூடிய பழங்களில் உங்களுக்கு எனர்ஜி அதிகமாக இருக்குது. அந்த பழங்களை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்காங்க. மற்ற பழங்களை உங்கள் சூழலுக்கு தகுந்தாப்புல உங்கள் உடலுக்கு தகுந்தாப்புல நீங்கள் எடுத்துக்காங்க. மகிழ்ச்சியாகவும் இன்பமாகவும் என்ன சொல்கிறது, உங்கள் வாழ்க்கை சுவையாக மாற சுவையான பழங்களை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. நன்றி, மகிழ்ச்சி.